இன்று நாம் காண இருப்பது கிணத்துக்கடவு வேலாயுத சாமி கோவில் வரலாறு பற்றி அறிவோம். அன்பர்களே வாருங்கள். கிணத்துக்கடவு என்பது கோயம்புத்தூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதியில் உள்ள இயற்கை செழிப்பான ஒரு கிராமமாகும். இது அணைக்கட்டி மலைகளுக்கும் வால்பாறை மேட்டு பகுதிகளுக்கும் அருகிலுள்ளது. இவ்விடம் பசுமை மாறாத நிலங்கள், சுத்தமான காற்று, ஆறுகள், மழைநீர் சேகரிப்பு போன்ற இயற்கை வளங்களால் நெருக்கமானதாக உள்ளது. இந்த அற்புதமான பசுமை பூமியில் தான் வேலாயுத சாமி கோவில் அமைந்துள்ளது. இது ஒரு முருகன் கோவில், ஆனால் இங்கு வேலாயுத சாமி என்ற பெயரில் அவர் வழிபடப்படுகிறார். ஓம் வேலாயுத சாமி யார் என்றால், வேலாயுத சாமி என்பது திருமுருகனின் ஒரு உருவமாகும். முருகனுக்கு வேல் என்பது மிக முக்கியமான ஆயுதம். அதனால் வேலுடன் இருக்கின்ற வேலுக்கு அதிபதியாகவே வேலாயுத சாமி என்று அழைக்கப்படுகிறார். கோவில் வரலாறு. நூற்றாண்டுகளுக்கு முந்தையதாக கருதப்படும் இக்கோவில் ஒரு சித்தர் தியானம் செய்த புனித மலைமேடு என்று கூறப்படுகிறது. முதலில் ஒரு சிறிய கிணற்றருகே லிங்கம் தோன்றியதாகவும் பின்னர் அந்த இடத்தில் முருகன் தோன்றி வேலால் ஆசியளித்ததாகவும் கூறப்படுகிறது. அங்கு நடந்த அற்புதங்கள். சில பக்தர்கள் கூறுவதாவது, சாமி சிலையின் கண்கள் அசைவது போல தெரியும். சிலருக்கு கோவிலுக்குள் சென்றதும் உடல் பருவாய்கள் குணமாகிய அனுபவம் தோன்றும். மனதார வேண்டுதல் நிச்சயம் பலன் தரும். வேலாயுத சாமியை மஞ்சள் பாமாலை, பன்னீர் அபிஷேகம், வேல் அலங்காரம் கொண்டு வழிபட்டால் திருமண தடை நீங்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், குருபெயர் தோஷங்கள் அகலும். கோவில் அமைப்பு. முக்கிய சன்னதி வேலாயுத சாமி. பின்புறத்தில் பழனியை நோக்கி அமைந்துள்ள சிலை. வலது பக்கம் விநாயகர், நந்தி. புரட்டாசி மாதம் சஷ்டி மற்றும் கார்த்திகை ஆகியவற்றில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். சஷ்டி விழா. மாதந்தோறும் சஷ்டி அன்று அபிஷேகமும் அலங்காரமும் சிறப்பு பூஜையும் நடத்தப்படுகின்றது. பங்குனி உத்திரம் திருவிழா. சுவாமிக்கு தேர் ஊர்வலம், பல்லக்கு, குங்கும பவனி என பூரண திருவிழா நடைபெறுகிறது. பக்தர்கள் மண்டல விரதம் எடுத்துக்கொண்டு கலந்து கொள்கிறார்கள். மேலும் முருகன் அருள் பெற அவன் நாமம் சொல்லி போற்றுவோம் வாருங்கள். வேலாயுத சாமியே போற்றி, வெற்றிவேல் தரும் வீரனே போற்றி, மயிலேறி வந்த மாமரையோனே போற்றி, சூரனைச் சங்காரம் செய்தாயே போற்றி, சக்திவேல் ஏந்திய தெய்வமே போற்றி, பன்னீர் அபிஷேகம் பெற்றவனே போற்றி, வள்ளியும் தேவசேனையும் கலந்தவனே போற்றி, கிணத்துக்கடவு வாழும் குமரனே போற்றி, சண்முகனே சரவணபவா போற்றி, முருகா முருகா என்றவர்க்கு அருள் புரிவோனே போற்றி, சபரிமலைக்கு சக்தி தரும் சகோதரனே போற்றி, சீவனை மீட்ட சிவபாலா போற்றி, ஆனந்த கனியை அளிப்பவனே போற்றி, வேல் காட்டும் வழி உரைத்தவனே போற்றி, துன்பங்கள் தீர்த்த தயாளனே போற்றி, பக்தர்க்கு எளிதில் அருள் புரிவோனே போற்றி, பசுமை மலைமேல் புகழ்பெற்றோனே போற்றி, மழலையர் வாயில் மலர்க்கும் முருகனே போற்றி.
சிந்தையை தட்டி விழித்தெழச் செய்பவனே போற்றி. திருவிழாவில் பல்லக்கில் வரும் தேவா போற்றி. அருள் தரும் வேலாயுத சாமி போற்றி. மேலும் இது போன்ற முருகன் கோவில் வரலாறு பற்றி அறிய நமது வேலும் மயிலும் துணை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.